அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரும் வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பரங்கொங்கனரும் பிரம்மசித்தர் முக்கியமாக மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்னென்று அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே கஷாய வேடம் இவார் பூசத்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரே தென்னின்று மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர்தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் அணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நழுவிடாது அருள்புரிய வேண்டுகிறேன். 11-11-2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார், அவசர சிகிச்சை பிரிவு, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. துபாய் நாதண்ணன் அவர்கள் அம்மா மங்களம் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை புலம்பசல. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கார்த்திகேயன் சார், டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் நாதண்ணன் அவர்கள் அம்மா மங்களம் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை புலம்பசல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரிய வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கனோட ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் விருப்ப நடைபெற அன்னதானமாக வாங்கி போக முருகா முருகா.
வாங்க வாங்க.
அந்த அம்மா சொல்லி.
ஆமா, ஆமா.
ஆ? நான் பழவரைக்கும் போக மாட்டேன், கொல்லவருக்கும் போக மாட்டேன். அப்படியே வேலை பார்த்து அப்படியே நான் நேராக
ஐயா, உள்ள தள்ளி நில்லுங்க. உள்ள தள்ளி போங்க.
வெளியே வாங்க.
Shri Agathiyar sanmaraga sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 11-11-2025 11-11-2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை குடிநீர் வழங்கப்படுகிறது. ஊறுகாய். இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார், அவசர சிகிச்சை பிரிவு, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை.
தாரேன், தாரேன், தாரேன்.
இங்க போங்கடா.
நாங்க ஐயா.
இங்க வாங்க.
மனசு தங்க மனசு.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, அவசர சிகிச்சை பிரிவு, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை.
இங்க வாங்க.
மற்றும் உயர்திரு நாதன் அண்ணன் ஐயா அவர்கள் அம்மா மங்களம் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலைப்பான்னு சொல்லி வேண்டிக் கொடுக்குறாங்க. மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி நடைபெறும் அன்னதானம். பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் என்னம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? ஓம் அகத்தீசாய. எந்த ஊரு? ஓம் அகத்தீசாய.
அக்கா, கஞ்சி எடுத்துட்டு கொஞ்சம் நவுளுங்க. கஞ்சி எடுத்துக்கிட்டு ஊறுகாய் வாங்கிக்கலாம்.
இப்படி போய் கொடுக்கணும், என்ன பார்க்கணும்? அவசரப்படக்கூடாது. பாத்திரத்தை திறந்து தண்ணி வடிச்சு கொடுங்க. பாத்திரத்துல என்ன போடணும் நீங்க சொல்லணும்.